Jai Sairam, Jai Guru Devadatta. ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு 39. கோரிக்கைகள் எங்கிருக்கிறதோ அங்கு துக்கமும் இருக்கும். கோரிக்கைகள் தீர்ந்து போவது என்பது யார் விஷயத்திலும் சாத்தியமில்லை. தும்பிகளின் கூட்டம் போல் கோரிக்கைகளும் மிக அதிகமாக பிறந்து கொண்டே இருக்கும். கோரிக்கைகளால் துன்பமேயொழிய லாபம் கிடையாது. சப்தத்தால் கவரப்பட்டு மான், ஒளியால் கவரப்பட்டு விட்டில் பூச்சி, பரிசத்தால் கவரப்பட்டு யானை, வாசனைக்கு கவரப்பட்டு சர்ப்பம் உயிர் இழப்பதுண்டு. ஒரே ஒரு ஆசையை உடைய அந்த ஜீவராசிகளே அவ்வளவு துன்பம் அனுபவிக்கும் போது எண்ணற்ற ஆசைகளை உடைய மனிதர்கள் எப்படி இன்பம் அனுபவிக்க முடியும்? விசித்திரம் என்னவென்றால், இந்த ஆசைகளுள் நிரந்தரமான இன்பத்தை அளிக்கவல்ல ஆசை ஒன்று கூட கிடையாது. இது தெரிந்தும் கூட கோரிக்கைகளின் பின்னால் ஓடுவது அஞ்ஞானமே அல்லவா? அந்த அஞ்ஞானம் நசிந்தால் சம்சார ஆசை ஒழியும். அப்படிப்பட்ட அஞ்ஞான நிர்மூல சாதனங்களே எனது கதைகள், எனது வினோதங்கள், எனது லீலைகள், என் நாமஸ்மரணை. ஒவ்வொரு நிமிடமும் என் கதைகளை கேட்டல், மனனம், தியானம் யார் செய்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களின் அஞ்ஞானம் சுடப்பட்டு வெண்ணெய் போலவே கரைந்து விடுகிறது. அவித்தியை எல்லா துன்பங்களுக்கும் மூலம். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.